குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு புதன்கிழமை 29/10/2025, அக்டோபர் மாதம் புதன்கிழமை, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள். இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி காலை 5:32 வரைக்கும். உத்திராட நட்சத்திரம், வியாதிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், கோஷ்டாஷ்டமி, திருவோண விரதம். இன்று வந்து பெருமாளுக்குரிய திருவோண விரதம். வள்ளியூர் முருகப்பெருமான் ஏக சிம்மாசனத்தில் பவனி காட்சியர். ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரான் பால் அபிஷேகம். இன்றைக்கி வந்து கோஷ்டாஷ்டமி திதி வந்து அஷ்டமி. அஷ்டமினாவே நமக்கு வந்து காலபைரவனோட ஞாபகம் வந்துடும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. ஆனால் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை நேரம் சரியில்லையா பைரவர்கிட்ட போயிட வேண்டியது தான் நம்ம. அவரும் சிவனோட அம்சம்தான். அதனால் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிங்கனாவே போதுமானது, வேறு ஒன்றுமே வேணாம். எல்லோரும் தேங்காயில் விளக்கு போடுறாங்க, அது எனக்கு அது தெரியாது. நாங்கள் வந்து எங்களோட வழக்கம் வந்து நம்மளோட வழக்கம் விளக்கில் விளக்கு போடுறது தான் வழக்கம். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து அன்றைக்கி பாக்கு மட்டை தட்டில் பாலை வச்சு அது மேலே விளக்கு போட்டிருக்காங்க ஒருத்தர். நாம் வந்து கோதுமையை வந்து வச்சு கோதுமை மேலே விளக்கு போடக்கூடாது. ஆனால் எல்லோரும் போடுறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதம், அவங்களுக்கு என்ன பழக்கமோ பிடிக்குதோ. தேங்காயில் அதெல்லாம் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், போதுமானது. ஓகேங்க. அந்த பொருளை நாம் சாப்பிட்ற பொருளை வீணடிக்கக்கூடாது. அந்த பொருளை அதை உடச்சி யாருக்காவது கொடுங்க, இல்லையே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் குழம்பா யூஸ் பண்ணுங்க. ஆனால் தயவு செஞ்சு அந்த பொருளை நாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த தேங்காயை நாம் வந்து சாப்பிட உபயோகப்படுத்தணும். சாப்பிட்லாம், உடச்சி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுங்க. ஆனால் அதை விளக்கில் எண்ணெய் போட்டுட்டிங்கன்னா அதை யூஸ் குப்பைக்கு தான் அது போகுது. இல்லை ஒரு சிலர் காய வச்சு எண்ணெய் ஆட்டுறாங்களான்னு எனக்கு அது தெரியல. அன்றைக்கெல்லாம் கோவிலில் அவ்வளோ அள்ளி வச்சுருந்தாங்க. ஆனால் இல்லை அவங்க காய வச்சு எண்ணெய் கிண்ணெய் ஆட்டுவாங்களான்னு தெரியல, இல்லை குப்பைக்கு அள்ளி போட்டுருவாங்க. அதனால் தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. விளக்குல விளக்கு போடுங்க. சுவாமிக்கு உள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்குக்கு எண்ணெய் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பு. கவனிப்பார் இல்லாமல் எத்தனையோ கோவில், அந்த இடத்துல போய் ஒரு விளக்கு போடுங்க. ஆனால் தேங்காயில் விளக்கு போடாதீங்க. அது சாப்பிட்ற பொருள், அதை சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்லன்னா யாருக்கோ ஒருத்தர் கொடுத்துருங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் யார் வேணால் வாங்கிக்குவாங்க. யாருக்குனாவது முடியாதவங்க ஏழைங்களுக்கு கூட கொடுங்க. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் செய்யறது உங்களுக்கு அதுதான் வழக்கம்னா ஓகே செய்யுங்க. எனக்கு அதில் வந்து இது இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சூரிய உதயம் 6:02, துலா நாளிகை 3. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் போய் அவரை பாருங்கள், போதுமானது. தரிசனம் பண்ணுங்கள்.
துலா நாளிகை 3:10, திதி அஷ்டமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 6:30 டு 7:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கரணம் 6 டு 7:30. ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. சந்திராசிரமம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் பயம், கடகம் பகை, சிம்மம் பரிவு, கன்னி பாராட்டு, துலாம் பிரீத்தி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் இன்சொல். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மிதுனம், கடகம், மகரம். இந்த ராசிகள் கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் நாளை திரையோதசி, அக்ஷய நவமி. நாளைக்கு பெருமாளுக்குரியது தான் திரையோதசியும் திரேதாயுகாதி. நாளைக்கு அக்ஷய நவமி, திரேதாயுகாதி அக்ஷய நவமி நாளைய விசேஷம். குரு பகவானுக்குரிய நாளும் நாளைக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். சரி, இன்னைக்கு ஐப்பசி துலாஸ்தானம் செய்கிறது அவ்வளவு சிறப்புன்னு ஒரு நூலில் போட்டிருந்தாங்க, ஒரு புக்கில். ஏன்னாக்கா துலாஸ்தானம் துலா மாதம்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இரவும் பகலும் சரிநிகர் சமானமாக ஐப்பசி மாதத்தில் வருவதினால் இதை துலா மாதம் என்றும் துலாஸ்தானம் என்று. அதே மாதிரி நாம் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே நாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விடியற்காலை பொழுதில் ஸ்நானம் செய்கிறது அவ்வளவு சிறப்பானதான். எல்லா நதிகளுமே கேட்டாங்களாம் விஷ்ணு பகவான்கிட்ட, எங்ககிட்ட எல்லோரும் குளித்து பாவங்களை போக்குறாங்க, நாங்கள் எங்கே போய் போக்குறதுன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாராம், காவேரிக்கிட்ட போ, காவேரியில் போய் நீங்கள் குளிச்சிங்கனாவே அந்த இது உங்களுடைய பாவங்கள் போயிடும்னு விஷ்ணு பகவான் சொல்கிறாராம். கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லா நதிகளுக்குமே. அப்போ அதனால் கங்கை துலாஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே விடியற்காலை பொழுதில் நீங்கள் குளிக்கும்போது ரொம்ப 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 நல்லதுங்களா. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாம் ஒரு புக்கில் போட்டிருக்காங்க. அதனால் துலாஸ்தானம் இந்த மாதம் முழுவதும், ஐப்பசி மாதம் முழுவதும் விடியற்காலை பொழுதில் அதாவது எழுந்து குளித்தா அவ்வளோ ஒரு நல்லது. அதே மாதிரி காவிரி ஆற்றில் குளிப்பது அவ்வளவு அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஐப்பசி மாத துலாஸ்தானம் என்பது ஐப்பசி. இன்று புதாஷ்டமி, துர்காஷ்டமி, கோஷ்டாஷ்டமி. இன்று புதாஷ்டமி, துர்காஷ்டமி, கோஷ்டாஷ்டமி. நாளைக்கு சிரவண விரதம், திரேதாயுகாதி, அஷ்ய நவமி, பொய்கையாழ்வார் குரு பூஜை நாளை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காலையில் வந்து குரு பகவானை பற்றி நான் போட்டிருந்தேன். அந்த நாம் என்ன போடலான்னு யோசிக்கும் பொழுது திடீர்னு என்ன கையில் கிடைக்குதோ நான் அதை எடுத்து நான் போட்டுருவேன். இன்றைக்கி காலையில் குரு பகவானை பற்றி வந்தது. அதனால் குரு பகவானை நாளை வந்து வியாழக்கிழமை குரு பகவானை தரிசனம் பண்ணுங்கள். குரு தசை குரு புத்தி எல்லாம் நடக்கின்ற பொழுது அந்த என்ன நாம் செய்யணும், என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புக்கில் போட்டிருந்தாங்க. அந்த புக்கில் நான் வந்து இது அவ்வளோ பழமையான ஒரு புக்கு. அதாவது 100 ஜோதிட புக்கில் இருக்கிறது இந்த ஒரு புக்கில் இருக்குது. அவ்வளோ அருமையானது. இப்போ கிடைக்குதா என்னான்னு தெரியல. விதியை வெல்வது எப்படி, விதியை மாற்றும் வழி, அதாவது விஷ்ணுவின் பாதுகா சகஸ்ரம் என்கின்ற ஸ்லோகத்தை நாம் பல பாராயணம் செய்ய வேண்டும். நமது விதியை மாற்றுவது என்பது ஜபம் செய்ய வேண்டிய ஸ்லோகம். பாதுகா ஸ்தோத்திரம்ன்றது ஒன்று இருக்குது. அதை தான் நாம் பாராயணம் பண்ணணும் நம்மளுடைய. அதே மாதிரி அங்கே திருச்சியில் ஒரு கோவில் உங்களுக்கே தெரியும். அந்த கோவிலுக்கு சென்றாலும் நமது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற அது என்ன ஒரு நல்ல ஒரு கோவில், விதியை மாற்றி எழுதும் சனி பாரியாய பலன், எண்ணெய் ஸ்நானம் செய்ய வேண்டிய நாள், அருக்க எண்ணெய் என்ன இருங்க எவ்வளோ இதாயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இதெல்லாம் படிக்கலாம். இன்றைக்கி வந்து செவ்வாய் திசை இது அவ்வளோ ஒரு அருமையானது. தசாபுத்தி சாந்திகள், தசாபுத்தி சாந்திகள். ராகு தசா, குரு தசையில் வந்து குரு புத்தியில் ஸ்ரீ ருத்ர ஜபம். குரு தசையில் குரு புத்தியில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. குரு புத்தியில் ஸ்ரீ ருத்ர ஜபம், சனி புத்தியில் மிருத்யுஞ்ச ஜபம், புதன் புத்தியில் கோதானம், கேது புத்தியில் சிவார்ச்சனை, சுக்கிர புத்தியில் கிருஷ்ண மந்திர ஜபம், சூரிய புத்தியில் சூரிய நமஸ்காரம், சந்திர புத்தியில் ஆடுதானம், செவ்வாய் புத்தியில் ஆடுதானம், ராகு புத்தியில் திலகோமம். நம்மளால் முடிந்ததை செய்தால் போதும். நம்ம தரிசனம் மட்டும் பண்ணுனா போதும். ஏன்னா நான் எப்பொழுதும் அதுதான் சொல்லுவேன், எந்த தெய்வமுமே உங்களோட கஷ்டத்தை மீறி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து தெய்வத்தை தரிசனம் செய்தால் போதுமானது. அப்படி இல்லை வீட்லேயே நினச்சி கும்பிடுங்க. வீடு தான் நம்மளுக்கு கோவில், மனம்தான் நம்மளுடைய இது. அதனால் நான் எப்பொழுதும் அதை தான் நான் சொல்லுவேன், முடிந்ததை செய்யுங்க, அவ்வளோதான். குளிச்சுட்டு சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம். அதனால் இன்றைய சூழ்நிலையில் நம்ம நியாயமானதை கூட செய்ய முடியாத அளவுக்கு மனசோர்வும் உடல் சோர்வும் இருக்குது. உள்ள தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் இறைவனை வழிபாடு செய்தாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறேன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோ.